ஆத்தே ஆத்தே
அத்தே எங்க போயிட்டு வந்தப்ப காலங்காத்தால
கோலம் போட்டுட்ட எந்திரிச்சு வீடான வீட்டுல ரெண்டு பொட்டச்சி இருக்கும்போது கோலம் போடலைன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன சொல்ல மாட்டாங்க.
பொட்டுச்சு ரெண்டு பேரு என்ன சொன்னியா?
ஆமாத்த, இந்த பாருங்க நான் சொல்றேன்னு சடைச்சுக்காதீங்க. முதல்ல ஒரு சேவிங் செட்டை வாங்கி இந்த மீசிய பரட்டுன்னு இழுத்து விட்டுருங்க.
ஆத்தே பாத்தியா, உன் மாமனார்கிட்ட யார் ரெண்டு பேச்சு வாங்குறது? என்னை பொண்ணு பார்க்க வந்தப்பவே கட் அண்ட் ரைட்டா சொல்லிவிட்டாரு, இந்த மீசை மட்டும் எடுக்காதடி, இதுதாண்டி உனக்கு ராசியான மீசைன்னு சொல்லிவிட்டாரு.
என்னன்னு? அப்ப தொண்டை வரைக்கும் வளர்த்துக்கோங்க.
ஏமா தொண்டை வரைக்கும் வளர்த்தாக்கா அது தாடி. மீசைன்னா இங்க இந்த இருக்கும்.
இப்பவே மேலதட்டை மூடிருச்சு. சரி, இது எதுக்கு மாமா வாடு ஒக்க பாடு.
ஆமா ஆமா, அப்படி ஒரு முடிவுக்கு வா. இப்ப இந்த தேவையில்லாம உன்னை கோலம் எல்லாம் போட வேண்டாம்னு சொன்னேன்ல, உனக்கு போடவும் தெரியாது, போட தெரியாது, அப்புறம் எதுக்கு இதை போட்டு போட்டு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற? அதுக்குதான் சொன்னேன்.
அப்ப இனிமேல் கோலம் போடலன்னா திட்ட மாட்டீங்களே?
கத்துக்கம்மா.
சரி.
நல்ல பேரு இப்படி 4 இழுப்பு இழுத்துட்டு வந்திருக்கிறிய, ஒரு 4 புள்ளி 10 புள்ளி வச்சு கோலம் போடுறது இல்லையா? அந்த காலத்துல நாங்க போட்ட கோலத்துல எல்லாம் பார்த்து மயங்கிது எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்து வந்துட்டு போவாங்க.
எதுக்கு?
கோலம் போடுறது எப்படின்னு கத்துக்கிறதுக்கிட்டே பொம்பளை பிள்ளைலாம் வருங்க, எனக்கு கோலம் போட்டு கத்துக்கொடு, எனக்கு கோலம் போட்டு கத்துக்கொடுன்னு சொல்லி வரும்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆமா, நீங்க போட்ட கோலம் தான் தெரியுதே, ஆலங்கோலமா.
என்ன இப்படி வா, நேத்து ராத்திரி எல்லாம் முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீல.
ஆமா, எனக்கு இப்பவும் முடியல.
பாத்தியா, பேசாம படுத்திருக்க வேண்டியது. நான் எழுந்திருச்சு எல்லா வேலையும் பாத்திருப்பேன்ல.
அப்புறம் நீங்க வேலை பார்க்கல, மருமக படுத்து கிடக்குறா, நானே எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குன்னு ஊரு ஊரா கூப்பிட்டு சொல்றீங்க.
நீ சொல்ற மாதிரி நடந்துக்கிறீ தங்கம். நான் இந்த மாதிரி யாருக்கும் எதுவும் சொல்லல. நீ நல்லா ரெஸ்ட் எடு. என்ன ஒருத்த வேலை பார்க்க கூடாது.
சரிங்க சரி, பாக்கல பாக்குறது.
அப்ப நான் எதுக்கு இருக்கு? மத்த அத்தைக்கு மாதிரி நான் கொடுமைப்படுத்த மாட்டேன்னு சொல்லும்.
ஐயோ இல்லத்த இல்லத்த, நீங்க இல்ல இல்ல, ஒரு நாளும் இல்ல.
நான் என்னைக்காச்சும் உன்னிட்ட கொடுமைப்படுத்தி இருக்கேனா?
கொடுமைப்படுத்தின மாதிரிதான் ஒண்ணு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா.
என்னம்மா?
ஒண்ணும் இல்ல.
ஒண்ணு நீ போய் ஒரு வேலையும் செய்ய வேண்டாம். அடுப்படிக்கு போற, என்ன கொஞ்சம் டீ வைக்கிற, ரசம் வச்சிடுற, சாம்பார் வச்சிடுற, அந்த புடலங்காய போட்டு ஏதாச்சும் ஒரு கூட்டு கூட்டு வச்சு விட்டுப்புட்டு நீ ரெஸ்ட் எடு. ஒத்த வேலை பார்க்காதுமா.
சரி சரி.
என்ன? போ போ. அதே எங்க ஈடு விட்ட வேலை.
ஏத்தா அப்படி திட்டாதீங்க. நீங்க திட்டுறீங்க, அடிக்கிறீங்க, அவங்க என்ன சின்ன பிள்ளை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? 40 வயசு ஆயிருச்சு அவருக்கும், கொஞ்சம் அடக்கம்.
40 வயசு ஆனா என்னடி, எனக்கு பிள்ளை தானே, அதுக்கப்புறம் தானடி உனக்குமா புருஷன்.
நீங்க நேத்து அவரை கடக்குன்னு அடிக்கும் போது எனக்கு படக்குன்னு துடிச்சிச்சு. நான் உங்களை அப்பவே கேட்டிருப்பேன், ஏதாவது ஏத்த அப்படி அடிக்கிறீங்கன்னு.
என்ன
கேட்க முடியாம என் கைய கட்டி போட்டு வச்சுட்டாரு உங்க பிள்ளை.
கட்டி போட்டு அவுத்து விட்டுட்டான் அப்ப காலையில.
நான் அவுத்து விட்டுருந்தா எப்பயும் அடி வாங்கி இருப்பீங்க.
இங்க வாரு, தேவையில்லாதெல்லாம் பேசாத. நான் மத்த பொம்பளை மாதிரி கொடுமைப்படுத்துற மாமியார் கிடையாது.
ஆமா.
அதனால உள்ள வேலையை பார்த்துட்டு பேசாம இரு. அவனை கூட்டிட்டு தலை சுத்துது என்ன ஏதுன்னு போய் ஆஸ்பத்திரியில பாத்துட்டு வந்துருடி.
சரிங்க சரிங்க.
இப்பெல்லாம் படக்கு படக்குன்னு தலை சுத்தணும்னு செத்து போயிடுறாங்களா எல்லாரும்.
பாத்தி
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஏத்த, எனக்கு சின்ன வயசு தாத்த.
பிபி நீ தான் சொல்லிக்கணும். பிபில இருந்து சுகர்ல இருந்து எல்லாம் இந்த தலை சுத்துல தான் ஆரம்பிக்குதான்.
ஒண்ணுமே சுத்தாதவங்களுக்கு படக்குன்னு செத்து போயிடுறாங்களாம்ல தேயத்தை.
அவங்க என்ன புண்ணியம் பண்ணுனாலோ பார்த்த போ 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 பாடு வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு பேசாம இருந்தா தலை சுத்துதுன்னு சொன்ன ஒரு வேலையும் பார்க்காத, நான் சொன்ன வேலையை மட்டும் பாரு.
ஆமா தந்தாங்க, இத மூடி வச்சிருங்க வெளியில.
இவள நம்ம ஒரு வேலை சொன்னா இவன் நம்மள வேலை விட்டு விட போறா. சும்மாவா சொன்னாங்க? நாயை ஏவுனா நாய் வாழை ஏவுமா, அந்த கணக்கா உள்ள இருக்கு.
A few moments later.
இந்தருங்க, அத்தை கிட்ட படக்குன்னு விஷயத்த சொல்லாதீங்க, சஸ்பென்ஸா சொல்லுவோம் என்ன?
ஐயோ, எனக்கு இப்பவே சொல்லணுமே அவங்க கிட்ட போய். நல்ல விஷயத்துல மூடி மறைக்க கூடாதுமா, உடனே சொல்லிடணும்.
அவசரப்பட்டு சொல்லக்கூடாதுங்க, பெரியவங்களுக்கு டக்குன்னு ஏதாவது ஆயிருச்சுன்னா என்ன பண்றது?
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
அதனால பொறுமையா ஏதாவது எடுத்து சொல்லணும்.
அதுக்கு நம்ம என்ன கெட்ட செய்தியை சொல்ல போறோம்? நல்ல விஷயம் தானே சொல்ல போறோம்.
நல்ல விஷயமும் கெட்ட விஷயமும் படக்குன்னு சொல்லக்கூடாது பெரியவங்கள்ட்ட. சொன்னா உங்களுக்கு புரியாது. இருந்தாலும் அவசரப்படாம மெல்ல சொல்லுவேன் என்ன?
நீ ஐயோ, நீ மெதுவோட தூக்கிட்டு போட்டுமா?
வேண்டாங்க, வாங்க.
ஐயோ மெதுவா நட.
நீங்க தூக்கிட்டு போறதுல அத்தைக்கு தெரிஞ்சிரும், பேசாம வாங்க. குறும்பா.
ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனவங்க இவ்வளவு நேரமா? சரி போனாங்களே, ஏதாச்சும் ஒரு போன கிட்ட போட்டு இன்ன விஷயம் இன்ன செய்தி ஒண்ணுமில்ல நல்லா இருக்கேன் இல்ல ஏதாச்சும் ஒண்ணு சொல்றானா பாருங்க. ஓ அந்த வருதுங்க. ஆமா, அது என்னமாச்சு, என்னாச்சுமா,
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அத்தை
என்னாச்சுமா? ஆஸ்பத்திரி என்ன சொன்னாங்க?
நீங்க சொல்லுங்க,
சொல்லு.
நீங்க சொல்லுங்க.
நான் எப்படி எங்க அம்மா கிட்ட நீ சொல்லு.
நான் சொல்லவா? அத்தை, நாங்க ஆஸ்பத்திரிக்கு போனோம், டாக்டரு விசேஷம் இருக்குன்னு சொல்லி இருக்கிறாரு.
விசேஷம் இருக்க ஆஸ்பத்திரிக்கு எதுக்குமா போறீங்க? வேற டாக்டரை பாத்துட்டு வந்திருக்கலாம்ல.
எதுக்குத்த வேற டாக்டரு?
நீ தான் டாக்டர் வீட்டுல விசேஷம்னு சொன்ன,
அத்தை அப்படி இல்ல, விசேஷம் நமக்கு இருக்குன்னு சொன்னாங்க.
நமக்கு என்னப்பா விசேஷம்? நம்ம வீட்டுல விசேஷம் ஒண்ணுமே இல்லையே. நானும் வயசுக்கு வந்து ரொம்ப வருஷமாச்சு, என்ன விசேஷமா?
ஏமா நீ பாட்டி ஆக போறியா?
அத்தை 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 என்னாச்சு அத்தை? அத்தை என்ன அத்தை எங்க? தண்ணி எடுத்துட்டு வாங்க, போய் தண்ணி கொண்டுட்டு வாங்க கொஞ்சம்.
ஐயோ
அத்தை அத்தை, இதுக்குதான் காலகாலத்துல சாப்பிடுங்கன்னு சொன்னா கேக்குறீங்களா? சாப்பிட்டு இருந்தா அப்படி மயங்குவீங்களா? தண்ணியை கொடுத்துட்டு வாங்க. என்ன அப்படி மெதுவா வந்துகிட்டு இருக்கீங்க?
இந்த ஐயோ என்னாச்சு?
இவ்வளவு அவசரத்துக்கு? இருங்க இருங்க அத்தை.
ரொம்ப நாக்கு பழிஞ்சு.
ஐயோ, தண்ணியை பிடிச்சி இது பிடிக்க, இதை பிடிக்க, கொஞ்சம் தள்ளி நின்னுங்க, காத்தோட்டமா கிடைக்கட்டும்.
அட, இதுக்கு மேல தள்ளி நின்னாக்க நான் அங்க ஓடிடுறேன் வெளியில.
இல்ல இல்ல, அப்படியே நில்லுங்க, காத்து கிடைக்க மாட்டேங்குதுல்ல. ஒரு சின்ன விஷயத்துக்கு அத்தை எப்படி இதுங்கிறா பாருங்க. விசிறி கூட இல்ல, சாலை போட்டு வீச வேண்டியது இருக்கு. இதுக்குதான் நான் சொன்னேன் அத்தை கிட்ட பாத்து பக்குவமா பேசணும்னு. கேக்குறீங்களா நீங்க? பொசுக்குன்னு வந்து சொல்லிவிட்டீங்க, பசக்குன்னு விழுந்துட்டாங்க.
நான் இப்படி ஒரு ஒரு கோல மனசா இருப்பாங்கன்னா நான் நினைச்சேன். காத்தை விட்டு தள்ளி நில்லு, என்னமோ சொல்லணும்னு சொல்றாங்க. என்னமா ஆச்சு உனக்கு?
அத்தே, நல்ல விஷயத்தை தாண்டா ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறீங்க. வயிற்றுல பாலை வாத்தீங்க. நானும் உங்ககிட்ட நல்ல ஒரு விஷயம் சொல்லணும் தான் காத்துக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
மாமா ரிட்டையர் ஆக போறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதானே ரிட்டையர்ட் ஆக போறாராமா அப்பா?
ஓ வாயில கஞ்சியா காய்ச்சி ஊத்த. மாமா ப்ரொமோஷன் ஆயிட்டாருடி. இதெல்லாம் சொல்லிக்கிட்டா நடக்குது. நீ அண்ணன் ஆக போறடா. என்ன சாக்காவுறாங்க?
ஜோ, என்னம்மா சொல்ற?
நான் என்ன பண்ணுனேன்? எல்லாம் உங்க அப்பாதான்.
ஏங்க, உங்களுக்கு தம்பியோ தங்கச்சியோ வந்தா எனக்கு என்ன முறை வேணும்? கொழுந்தனா இல்ல நாத்தனாவா? இப்பவே சொல்லிக்கிட்டா தானே கூப்பிடுறதுக்கு எசவா இருக்கும். சரி, கடைக்கு போனீங்கன்னா ரெண்டு பேருக்கு தனித்தனியா பார்சல் வாங்கிக்கோங்க.
என்ன
ஒன்னா வாங்கிட்டு வந்துட்டு சண்டை வந்துட போது. ஆரஞ்சு ஆப்பிள் சத்து உள்ள பொருள் எல்லாம்.
எங்கம்மா அப்பா எங்கம்மா?
உங்க அப்பாக்கா இங்கிட்டு போயிருக்காரு. சரி, ஏன் அப்படி நின்னுகிட்டே இருக்கிறீங்க? ஆனதாய் போச்சு, அப்படி போய் உட்காருங்க.
எல்லாம் என் நேரம், யாருக்கிட்ட போய் சொல்றது?
கடவுள் கொடுத்தாரு, நாங்க கையை நீட்டி வாங்கிக்கிட்டோம்.
ஏங்க வாங்க இங்க.
கூப்பிடுறா, கூப்பிட்டு அப்படியே என்னத்தையாச்சும் ஒண்ணு இழுத்து விட்டுருவா.
இன்னும் உன் பங்குக்கு என்ன சொல்ல கூப்பிடுறியோ சொல்லுமா.
ஒன்னும் சொல்லல. இந்த பாருங்க, அவங்களுக்கு தெரியாத நாட்டு மருந்தெல்லாம் கிடையாது. நான் சூக்கா சொல்லி நறுக்குன்னு என்னத்தையாவது முழுங்க சொல்லி போக்க சொல்லுங்க.
ஏண்டி, ஒரு பெத்ததாய்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்? நீ போய் சொல்ல வேண்டியதானே?
ஆத்தி, நான் சொல்லவா? இருக்கிற 4 முடிய அறுத்து விட்டுட்டு விட்டுரும் உங்க ஆத்தா. உங்க ஆத்தா கிட்ட எல்லாம் என்னால பேச முடியாது. இப்பவே நம்ம பேசுறது எல்லாத்தையும் காது அறுத்து இங்கவே வச்சிருக்குது. ஆனா ஒண்ணுமே தெரியாத அப்புறாணி கணக்கா வச்சிருக்கு. அவங்க வரும் உட்கார்ந்துருக்கத.
எங்க அம்மா நம்பர் 1 நடிகைன்னா நீ நம்பர் 2 நடிகை.
என்னத்தையாவது சொல்லுங்க, 4 பேருக்கு தெரிஞ்சா நாரி போயிரும் பொழப்பு. நானும் பெத்துக்கிட்டு கிடப்பேன், உங்க ஆத்தாவும் பெத்துக்கிட்டு கிடப்பாங்க. நம்ம விருந்தாளுகெல்லாம் வந்து பார்க்க வர்றவங்க எந்த பிள்ளைய பாத்துட்டு போவாங்க? யாரு பிள்ளைய பார்க்க வந்தீங்கன்னு நான் கேட்கவா? அசிங்கம் இல்ல, நல்லாவா இருக்கு?
ஏய், நீ சமயம் கிடைச்சா நல்லா வாருவி எங்க குடும்பத்தை.
வாடுறாங்க.
இரு, நான் சொல்றேன். என்ன சும்மாவே ஆடுவ, கால்ல சலங்கை வேற கட்டி விட்டுட்டா. ஏம்மா.
என்ன மகனே?
ஆனது ஆயிப்போச்சு. வெளியில தெரிந்து அசிங்கப்படுறதுக்குள்ள வாங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்துருவோம்.
அதெல்லாம் போன மாசமே நானும் உங்க அப்பாவும் போய் ஸ்கேன் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம். பாப்பா நல்லா இருக்கா.
அப்புறம் என்ன, எதுக்கு இப்படி முழிச்சுக்கிட்டு? ஒரு ஒரு கடைக்கு போய் ஹார்லிக்ஸும் ஆப்பிளும் வாங்கி அந்த குடுங்க. குடிச்சுப்புட்டு தெம்பா பெத்துக்கட்டும் குழந்தானையோ நாத்தனாவளே.
அதெல்லாம் வாங்க வேண்டாம்டா. அதை வாங்கத்தே உங்க அப்பா கடைக்கு போயிருக்காரு. இவங்களை பெத்து வளர்க்கிறதே பெரிய பாடா போச்சு. இப்ப இது வேற. நாங்கெல்லாம் வேணும்னா பண்றோம், ஏதோ அமைஞ்சு போச்சு. ஒரு உசுரை கொல்றது தப்பு இல்லையா? ஒரு உசுரை கொல்லி பாவத்தை சேர்த்துக்கிறதுக்கு பெத்து வளர்க்கலாமேன்னு நாங்க நினைக்கிறோம். பாக்குறவங்களுக்கு அது அசிங்கமா தெரியுது. தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போகுது, காலப்போக்குல எல்லாம் மாறும்.